ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, உன் பிரார்த்தனை நிறைவேறியது. கந்த சஷ்டிக்குள் நடந்துவிடும் தங்கமே. கேள், ஆனந்த கண்ணீர் விடுவாய். என் செல்வமே, இதை நான் நம்புகிறேன் முருகா என்று மட்டும் பதிவிடு. நிச்சயமாக கந்த சஷ்டிக்குள் நடந்துவிடும். என் செல்வமே, இந்த நேரத்தில் நான் ஒன்று சொல்கிறேன் கேள். தவறு நடக்கின்றது என்று தெரிந்தும் சகித்து கொண்டே போகும் வரை உனக்கான மரியாதை அங்கு கிடைக்காது. சிலரிடம் பேச வேண்டிய இடத்தில் நீ பேசித்தான் ஆகணும் தங்கமே. இல்லைன்னா உனக்கான மதிப்பை நீ இழந்துதான் ஆக வேண்டும். சகிப்புத்தன்மைக்கும் அடிமைத்தனத்திற்கும் வித்தியாசத்தை நீ முதல்ல தெரிஞ்சுக்கிடணும். இல்லைன்னா பந்தி இலை முடிந்த வாழை இலை போல் வேலை முடிந்ததும் தூக்கி எறியப்பட்டு விடுவாய், கிடாசி விட்டு விடுவார்கள். மற்றவங்களை ஜெயிப்பதை விட உன் பலவீனங்களை நீ வெற்றி கொள்வது தானே நல்லது. மறந்து செல்வதும் கடந்து செல்வதும் தான் இந்த உலகத்திலேயே, நீ வாழும் இந்த பூமியிலேயே தலை சிறந்த மருந்து. அறிவால் சாதிக்க முடியாததை அன்பால் சாதித்துதான் பாரேன் தங்கமே. நினைத்ததையே நினைச்சு கொண்டிருக்கிறாய். நான் சொல்வதை கேள். நடந்ததையே யோசித்துக்கிட்டு இருக்காதே. அளவுக்கு அதிகமாக யோசித்து கொண்டிருக்கிறாய். யோசித்து யோசித்து உன் மனம் குழப்பம் அடைந்துவிடும். மனதை லேசாக வச்சுக்கோ. கவலையை சேர்க்க வேண்டிய உடம்பு என்னைக்கா இருந்தாலும் வீணாகத்தான் போகும். காசு சேர்க்கிறவனுக்கும் அதே நிலைமைதான். எதுவாக இருந்தாலும் என்ன செய்யலாம்னு யோசி. நடந்ததையே யோசிச்சுக்கிட்டு இருக்காதே. எப்போதாவது உதவி தேவைன்னா இந்த முருகனை உன் மனதில் நினைச்சு சரியா சா முருகான்னு கூப்பிட்டுத்தான் பாரேன். தங்கமே, நான் நினைத்தால் மட்டும்தான் நீ இதை கேட்க முடியும். உன் வேண்டுதலானது, உன் பிரார்த்தனையானது, உன் கோரிக்கையானது நிச்சயமாக கந்த சஷ்டிக்குள் நடந்துவிடும். இதை நம்புகிறேன் முருகா என்று மட்டும் பதிவிடு. முருகனை நம்பினோர் கைவிடப்படார். உன் மனதில் உள்ள அழுத்தங்கள் எனக்கு என்னவென்று தெரியும். நீ சொல்லித்தான் தெரிவதில்லை. கவலையே படாதே. கவலைப்பட்டால் உன் ஆரோக்கியம் கெட்டுவிடும். சொல்வதை கொஞ்சம் கவனமாக எடுத்துக்கோ. தேவையில்லாததுக்கு கண்ணீரை சிந்தித்து கொண்டிருக்கிறாய். கண்ணீரை சிந்தாதே, வேண்டாம். நீ மனம் காயப்பட்டது எல்லாம் போதும். இந்த கஷ்ட காலத்தில் யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் வருத்தப்படாதே. முருகனை கரம் குவித்தால் ஓடி வந்து விடுவேன்.
செல்வமே, உன் தகப்பன் நான் தானே. இறுதி வரை உன்னோடு இருந்து உன்னையும் உன் துன்பத்தையும் நான் காத்து கொண்டுதான் இருப்பேன். நம்பு, நம்புகிறேன் முருகா என்று மட்டும் பதிவிடு. எல்லோரும் குறையை கண்டுபிடிக்கச் சொன்னால் ரொம்ப சாதாரணமாக கண்டுபிடித்து விடுவார்கள். அது எல்லோருக்கும் கைவந்த கலைதான். அதையே நீ அந்த குறையை திருத்தச் சொன்னால் யாரும் அதற்குள் வரவே மாட்டார்கள். அதனால் தான் உன்னை அந்த மாதிரி இருக்கச் சொன்னேன். ஊரோடு ஒத்துப்போகும் நிலைமை இதுதான். ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் செய்கிறது தவறுன்னு சொல்லுவார்கள். சொல்லக்கூடிய அனைவரையும் அவங்க ஒன்றா கூப்பிட்டு சரி வாங்கன்னு கூப்பிட்டு ஒதுங்கி போய்விடுவார்கள். இதுதான் உலகம். வா வா என்று அழைப்பார்கள். அழைத்துவிட்டு வேடிக்கை பார்த்துவிட்டு சென்று விடுவார்கள். இதுதான் அவர்களுடைய மனம், இதுதான் அவர்களுடைய உலகம், இதுதான் அவர்களுடைய குணம், இதுதான் அவர்களுடைய பண்பாடு. இதெல்லாம் தேவையில்லை செல்வமே. யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை தெரிந்து கொள் என்றுதான் உன் முருகன் சொல்கிறேன். கொஞ்சம் கவனமாக இரு. விளையாட்டாக இருக்காதே, விளையாட்டாக எடுத்துக்கொள்ளாதே. எந்த உறவாக இருந்தாலும் உண்மையில்லாத உறவுகளுக்காக உன் மனதை புண்படுத்திக் கொள்ளக்கூடாது. அதை பண்படுத்தி வச்சுக்கோ. ஏன்னா பாதிக்கப்படுவது நீதான், நீ மட்டும்தான். கொடுப்பது முருகன் என்பதை உணர்ந்தால் கிடைப்பது எதுவும் குறையாக இருக்காது. நீ புரிந்து கொள்ளும் உறவை விட உன்னை புரிந்து கொள்ளும் உறவுதான் வேண்டும். அந்த உறவுதான் உன்னை காயப்படுத்தாது. நீ தயங்கும் இடம் மட்டும்தான் தடையாக தெரியும். துணியும் இடங்கள் எல்லாம் தடைகள் எல்லாம் தூசியாக மாறிடும். கொஞ்சம் துணிச்சலோடு இரு செல்வமே. காலப்போக்கில் என்னவாகும் என்பதை பார்க்காதே. உனக்கே நம்பிக்கை இல்லாமல் போய்விடும். இந்த நம்பிக்கையை கொடுக்கக்கூட உன் முருகன் நான் தான் இருக்கிறேன் உனக்கு. வாழ்க்கையை வாழ தெரிஞ்சுக்கோ. முயற்சி செய்தால்தான் நல்ல வாழ்க்கை கிடைக்கும். அதனால் தான் சொல்கிறேன், உன் குடும்பத்தோடு முடிஞ்ச வரைக்கும் முயற்சி செய். அன்பாக இருக்க முயற்சி செய். பாசத்தோடு ம பழக முயற்சி செய். யாரிடத்திலும் குற்றம் குறை வேண்டாம். பிள்ளைகளை அன்பாக அரவணைத்துச் செல். வாழ்க்கை துணையோடு விட்டு கொடுத்து போ. நல்லதுக்குத்தான் சொல்வேன்.
நீ இதெல்லாம் செய்தால் தோத்துவிட்டாய் என்ற நினைப்பிற்கே வர முடியாது. உன் மனம் எப்படிப்பட்டது என்று எனக்கு தெரியும். உன் கஷ்டங்கள் எல்லாம் உன்னை தாழ்த்த என்று நீ நினைக்கிறாய். ஆனால் அப்படியல்ல. அடுத்த கட்டத்திற்கு உன்னை கொண்டு செல்வதற்காகத்தான். உனக்கான விஷயம் தப்பாக நடக்குதுன்னா, தாமதமாக நடக்குதுன்னா, நிறைவான விஷயமாக அது அமையப்போகுதுன்னு தான் அர்த்தம். உன் முருகன் உன்னை சோதிப்பேனே தவிர கைவிட மாட்டேன். நிச்சயமாக உன் வேண்டுதல் நடந்துவிடும் கந்த சஷ்டிக்குள். நம்புகிறேன் முருகா என்று மட்டும் பதிவு செய். தங்கமே, உன்னை சுற்றி உன் மனதை துரத்தி பேசுபவர்களை பற்றி நினைக்காதே. அவர்களோடு வாதம் செய்யக்கூடாது. அமைதியாக கடந்து செல். வாக்குவாதம் செய்து உன் நிலையை புரிய வைப்பதை விட அமைதியாக போ. எந்த சொல்லிலும் எந்த இடத்திலும் எந்த நேரத்திலும் கவனம் தேவை. பார்த்து பேசணும், பார்த்து பழகணும், பார்த்து பார்த்து தான் எதையும் செய்யணும். பணம் இருக்குது என்று அனைத்தையும் ஒரே நேரத்தில் செலவிட்டு விடக்கூடாது. ஆனால் குணம் இருக்குது என்று உன் குணத்தை ஃபுல்லாக கொட்டினாலே போதுமே. எதை கொட்ட வேண்டும் கொட்டக்கூடாது என்பதை மட்டும் தெரிஞ்சுக்கோ. உனக்கான அழகிய வாழ்க்கை காத்து கொண்டிருக்கிறது. பயப்படாதே. உன் முருகன் உனக்காக நான் இருக்கிறேன். எந்த நேரத்திலும் என் பிள்ளைக்கு எதை செய்ய வேண்டுமோ அதை செய்து கொடுத்து தக்க நேரத்தில் உன்னை உயர்த்தி பார்க்கப் போகிறேன். கந்த சஷ்டிக்குள் உன் பிரார்த்தனை நிறைவேறிவிடும். நம்புகிறேன் முருகா என்று மட்டும் பதிவு செய். நிச்சயம் நான் நடத்தி காண்பிப்பேன். ஓம் முருகா போற்றி போற்றி.